அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. أما بعد، لقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. சொர்க்கத்தில் ஒரு வீட்டை பெறுவதற்குரிய எளிய வழிகள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா சில காரியங்களை நம்ம செஞ்சால் நமக்காக சொர்க்கத்தில் வீடு தர்றதா சொல்லியிருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதை காட்டி தந்திருக்காங்க. அதை பற்றி இந்த ஹத் பயானில் கொஞ்சம் பார்ப்போம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் அவனுக்குன்னு ஒரு இருப்பிடம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசிய அத்தியாவசிய தேவையாக இருக்குது. இந்த தேவையை அவன் பூர்த்தி செய்கிறதுக்காக அவன் தன்னுடைய வாழ்நாளில் எவ்வளவோ செலவழிக்கிறான். அப்படியே அவன் செலவழித்தாலும் அவனுக்கு அந்த இருப்பிடம் கிடைக்க மாட்டேங்குது. சப்போஸ் அப்படியே அவன் கிடைச்சிட்டாலும் அவனுக்கு நிரந்தரமான நிம்மதியோ மகிழ்ச்சியோ அந்த வீடு தர்றது கிடையாது. நம்ம அதை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய மரணம் நம்மளை முந்திருது. இவன் நம்ம தேடி சேர்த்து வச்ச சொத்து நம்ம நம்மளுக்கு பின்னாடி வர்ற வாரிசுகளுக்கோ அல்லது சொந்த பந்தங்களுக்கோ தான் போய் சேருது. அதனால நம்ம அனுபவிக்க முடியாத கால மாற்றத்தால், இயற்கை பேரழிவுகளால் எந்நேரமும் அழிஞ்சிடலாம் அப்படிங்கிற நிலையில உள்ள வீட்டை தான் கனவு இல்லம் அப்படின்னு கருதி நம்முடைய வாழ்நாளில் நம்ம எவ்வளவோ தியாகம் செஞ்சு அதை அடையிறோம். ஆனால் நம்ம அன்றாடம் சந்திக்கிற கொசு, மூட்டைப்பூச்சி, எலி, பல்லி, மின்சாரமின்மை, கழிவறை பிரச்சனை, நீர் ஆதார தேவை, திருட்டு பயம், மரண பயம், இப்படி எந்தவித தொல்லைகளுக்கும் அழிவுகளுக்கும் அப்பாற்பட்டு மின்சாரம் தேவைப்படாத, கழிவறை இல்லாத, திருடம் புக முடியாத, இவற்றுக்கெல்லாம் மேலாக மரணமே நுழையாத, என்றும் நிலையான பொலிவோட எண்ணில் அடங்காத, கற்பனைக்கும் எட்டாத எல்லா வசதிகளையும் நிறைவாக தன்னகத்தே கொண்ட எண்ணற்ற அரண்மனைகளை தனது ஒவ்வொரு அடியானுக்கும் தர்றதா ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக ஒவ்வொரு முஃமினுக்கும் அல்லாஹ் வாக்களிக்கிறான். இதுதான் ஒவ்வொரு முஃமினுக்கும் தனது கனவு இல்லமாக இருக்கணும். எவ்வித பொருள் செலவோ தியாகமோ இல்லாம நம்ம அதை பெறுவதற்கான எளிய வழிகளை ஆதாரபூர்வமான நபி மொழிகளுடைய அடிப்படையில இப்ப கொஞ்சம் நம்ம பார்ப்போம். நம்ம அதன்படி அமல் செஞ்சா சொர்க்கத்துல நமக்கு எண்ணற்ற அரண்மனைகளுக்கு சொந்தக்காரர்களாக நம்ம ஆகிறதுக்கு அல்லாஹ் தஆலா ஆண்டவன் நமக்கு அருள் புரிவான். ஆமீன். நாமும் அதற்கான முயற்சியை இன்னையில இருந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஒன்றாவதா பாத் பார்த்தா பள்ளிவாசல் கட்டுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுனாங்க, யார் அல்லாஹுக்காக ஒரு வீட்டை, அதாவது அல்லாஹுக்காக ஒரு பள்ளியை கட்டுவாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான். இதை முஸ்லீம்லையும் புகாரிலையும் பதியப்பட்டிருக்கு இந்த ஹதீஸ். அப்ப யாராவது ஒரு ஆளு அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளியை கட்டினா அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? சொர்க்கத்துல ஒரு வீட்டை தர்றான். சுபஹானல்லாஹ். ரெண்டாவது சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுனா சொர்க்கத்துல வீடு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். இருந்த இடத்துல இருந்தே நம்ம அமல் செஞ்சு அந்த தட்டிக்கிட்டு போயிடலாம். மாஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருள்னாங்க, யார் ஒருவர் குல் ஹுவல்லாஹு அஹத், அதாவது சூரத்துல் இஹ்லாஸை தினமும் பத்து முறை ஓதுறாரோ தொடர்ந்து, அவருக்காக அல்லாஹ் தஆலா ஆண்டவன் சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுறான். இதை வந்து முஆத் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது வந்து சஹீஹுல் ஜாமி அப்படிங்கிற நூல்ல பதியப்பட்டிருக்கு. மூணாவதா என்னன்னு பார்த்தா, தனது குழந்தைய இறந்துட்டா பொறுமையோடு அல்லாஹ்வை புகழக்கூடியவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருள்னாங்க, யார் ஒருவர் தனது குழந்தை மரணித்து விட்டால் உடனே மலக்குகளிடம் அல்லாஹ் எனது அடியானின் இதயக்கனியை நீங்கள் பறித்து வந்து விட்டீர்களா என கேட்பான். அதற்கு அவர்கள் ஆம், பறித்து வந்து விட்டோம் என்பார்கள். மீண்டும் அல்லாஹ் அவர்களிடம் எனது அடியான் இதயக்கனியை நீங்கள் பறித்த போது என்ன சொன்னான் என்று கேட்பான். அதற்கு அவர்கள், இறைவா, அந்த அடியான் அல்ஹம்துலில்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னான் என்று மலக்குகள் கூறுவார்கள். அல்லாஹ் மலக்குகளிடம் அந்த அடியானுக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுங்கள், அந்த வீட்டிற்கு புகழுக்குரிய வீடு என்று பெயரிடுங்கள் என்று சொல்வான். இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இது ரியாலு ஸ்வாலிஹின்ல பதியப்பட்டிருக்கு. யாராவது ஒரு ஆளு தான் பெத்து வளர்த்த குழந்தைகளை பறி கொடுத்துட்டா பொறுமையா இருந்தா அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? சொர்க்கத்துல புகழுக்குரிய வீடு அப்படிங்கிற வீட்டை அமைக்க சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் நாலாவது என்னன்னு பார்த்தா, கடை வீதியில ஓத வேண்டிய திக்ர ஓதுனா மாஷா அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு வீடு நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். எவர் ஒருவர் கடை வீதியில நுழைந்தவுடன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து லஹு வ ஹய்யுன் லா யமூத்து பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா பத்து லட்சம் நன்மைகளை வழங்குறான், பத்து லட்சம் தீங்குகளை விட்டும் விலக்குறான், பத்து லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துறான். மேலும் அவர்களுக்காக அல்லாஹ் தஆலாண்டவன் சொர்க்கத்துல ஒரு வீட்டையும் கட்டுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுனாங்க. இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது சஹீஹுல் ஜாமிங்கிற கிதாப்ல பதியப்பட்டிருக்கு. அஞ்சாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஜமாத் தொழுகையில வரிசையில ஏற்படுற இடைவெளியை நிரப்புனா கூட நமக்கு சொர்க்கத்துல வீடு கிடைக்குதாம். மாஷா அல்லாஹ். எவர் ஒருவர் ஜமாத் தொழுகையின் போது வரிசையில் ஏற்படும் இடைவெளியை நிரப்புகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இதுவும் சஹீஹுல் ஜாமில பதியப்பட்டிருக்கு.
ஆறாவதா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஃபர்லான தொழுகையில முன்பின் சுன்னத்துக்களை, அதாவது பன்னிரெண்டு ரக்காத்துக்களை தொடர்ந்து தொழுவுனா சொர்க்கத்துல ஒரு வீடு கிடைக்குது. எவர் ஒருவர் ஃபர்லான தொழுகையின் முன்பின் சுன்னத்து பன்னிரெண்டு ரக்காத்துக்களை, அதாவது என்னென்ன ரக்காத்துக்கள் எந்தெந்த தொழுகைக்கு முன்னாடின்னு பார்த்தா, லுஹருக்கு முன்னாடி இரண்டு இரண்டாக நான்கும், லுஹருக்கு பின்னாடி ரெண்டு ரக்காத்தும், மக்ரிபுக்கு பின்னாடி ரெண்டு ரக்காத்தும், இஷாவிற்கு பின்னாடி ரெண்டு ரக்காத்தும், ஃபஜ்ருக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத்தும், மொத்தம் பன்னெண்டு ரக்காத்துக்களை தொடர்ந்து தொழுது வருபவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுனாங்கண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஹதீஸு இப்னு மாஜாவிலையும் திர்மிதிலையும் பதியப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஃபர்லான தொழுகை கட்டாயமாக தொழுவிடுவோம். ஆனால் சுன்னத்தான தொழுகைகளையும் பேணி வந்தால் நமக்கு அல்லாஹ் தஆலா ஆண்டவன் சொர்க்கத்தில் வீடு தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே அதுக்கான முயற்சியை இன்னையிலிருந்து ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஏழாவதா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ்விற்காக ஹிஜ்ரத் செய்தல். எவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு என்னை பின்பற்றி அல்லாஹ்விற்காக நாடு துறந்து ஹிஜ்ரத் செய்கிறாரோ அவர்களுக்காக அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுறாண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஃபலாலத் பின் அபீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இதுவும் சஹீஹுல் ஜாமில பதியதான் பதியப்பட்டிருக்கு. அப்புறம் எட்டாவதா என்ன அப்படின்னு பார்த்தா, எவர் ஒருவர் தன் பக்கம் உரிமை இருந்தும் பிறருக்கு விட்டு கொடுக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்துல கீழ்த்தளத்துல ஒரு வீடு கிடைப்பதற்காகவும், எவர் ஒருவர் நகைச்சுவைக்காக கூட பொய் பேசாம தன்னை பேணி கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்துல நடு தளத்துல ஒரு வீடு கிடைப்பதற்காகவும், அழகிய நற்பண்புகளை தனதாக்கி கொள்பவருக்கு சொர்க்கத்துல மேல் தளத்துல ஒரு வீடு கிடைப்பதற்காகவும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. இதை வந்து அபி அமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. சொர்க்கத்துல நமக்கென ஒரு தோட்டம், வீடு மட்டும் இருந்தா நமக்கு போதுமா? அதை சுற்றி தோட்டம், தோப்பு, பூங்கா இதெல்லாம் வேணும்ல. மனிதன் இதை விரும்புவான்ங்கிறத அவனை படைச்ச இறைவனுக்கு தெரியாதா? இதோ இறைவன் தனது அடியானுக்கு பரிசீலிக்கும் அரண்மனையை சுற்றி தோட்டம் அமைத்து தருவதாகவும் வாக்களிக்கிறான். இவ்வுலகில் நாம் அமைக்கும் தோட்டம் போன்றதல்ல இறைவன் ஏற்படுத்தும் தோட்டம். அது எக்காலமும் பலன் தரக்கூடிய நிலையான சொர்க்க பூஞ்சோலைகளாகும். அத்தகைய தோட்டங்களை பெறுவதற்கான எளிய வழிமுறைகளையும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அறிவிச்சு தர்றாங்க. இறைவனை நினைவு கூறுவதன் வழியாக அதனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். திக்ருகளை தொடர்ந்து ஓதி வந்தா அரண்மனைகள் மட்டும் அல்லாது அத்துடன் அழகிய தோட்டங்களை நமக்கு பரிசா அளிப்பதற்கு அல்லாஹ் காத்துட்டு இருக்கான். இந்த உலகத்துல பொருளை தேடுவதற்காக எந்த அளவிற்கு நம்ம போராடுறோமோ அதை விட பன்மடங்கு ஆர்வத்தோட எல்லையில்லா இன்பங்களை தன்னகத்தை வச்சுக்கிட்டு அல்லாஹ் தஆலா ஆண்டவன் அரண்மனைகளையும் தோட்டங்களையும் நம்ம ஒவ்வொருவரும் பெறணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட இறைவன் தருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வாழ்வுல எல்லா நிலைகள்லையும் முயற்சி செய்யணும். அதற்கு நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா ஆண்டவன் அருள் புரியணும்.
அப்புறம் திக்ரு செய்வது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இல்லத்தின் வழியாக சென்ற பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோட்ட வேலை செய்து கொண்டு இருந்தார்கள். அதை பார்த்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைராவே, நீர் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு நான் மரங்களை நட்டு கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னபோது, அபூ ஹுரைராவே, மரம் நடுவதை விட சிறந்த ஒன்றை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமான்னு கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்து தாருங்களே யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என நீ ஒவ்வொரு முறை சொல்லும்போது அல்லாஹ் உமக்காக சொர்க்கத்துல ஒரு மரத்தை நடுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுனாங்க. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எவர் ஒருவர் தினமும் சுபஹானல்லாஹில் ஒலீம் வபிஹம்திஹின்னு ஓதுறாரோ அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்துல ஒரு ஈச்ச மரத்தை நடுறான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருள்னாங்க. இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், எவ்வளவோ சிறப்புகளையும் அல்லாஹ் சொல்லி அதை அடையிறதுக்குரிய வழியை நமக்கு காட்டி கொடுத்துட்டான். இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை பின்பற்றி அதை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லாத்துக்குமே தரணும். துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.